உங்களுக்கும் வணக்கம் அண்ணா. Good morning.
வணக்கம் வணக்கம். என்ன மாதிரி?
எப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
ஓமம்.
என்ன மாதிரி நேற்று பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு பொங்கல் மியூசிக்கல் எல்லாம் கேட்டு பார்த்து ரசிச்சு மகிழ்ந்து உண்டு களைப்பு உண்டு களைப்பு.
ஓ, நீங்களும் நீங்க சாப்பிட்டுட்டு பார்சல் எடுத்துட்டு போனீங்களா? உண்மையா அது சொல்லுங்க, அவன் கேட்கறதுக்கு.
ஓ, நானே பார்சல் எடுத்துட்டு போனா நல்ல நல்ல பொங்கல்கள், வடைகள், கேசரி, இப்படி நிறைய வெரைட்டி வெரைட்டியான பலகாரங்கள் எல்லா வீடுகளிலிருந்து வந்து என்ன நீங்களும் கொண்டாந்தீங்க.
சாப்பிட்டுட்டு பார்சல் எடுத்துட்டு போனீங்களா? ஆ ஆஹா ஆ
இங்கால நிசாந்தனா அப்படி நிறைய பேர் கொண்டு வந்தாங்க வீடு வீடா இருந்து.
ஓ, கொண்டு வந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் நாங்கள் செய்த நாங்கள் தானே எல்லாம் சேர்ந்து. ம் ம்
அதான் என்ன நேற்று மியூசிக்கல் ஷோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் வந்து நல்லா பாடி கேடி மகிழ்ச்சியா எல்லாரையும் நிறைய இடங்கள்ல நான் கொஞ்ச நேரத்தில் போட்டேன் தானே.
ம்
அப்போ அப்படி நிறைய இடங்கள்ல சத்தம் வச்சு போட்டு கொண்டு இருக்கிறாங்க. டக்கு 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 அடி நடக்குது சும்மா.
ம் Okay okay.
அந்த மாதிரி சத்தம் வச்சுலாம் வீடு வழியெல்லாம் கேட்டு கொண்டு இருந்தாங்க.
ம்
சந்தோஷம் அண்ணா. சரி, பத்திரிகைகள் எடுத்து படிப்போம். என்ன மாதிரி நீங்கள் என்ன சிவப்பரிசியில பொங்கினதா என்ன மாதிரி?
சிவபரிசில் தான் பொங்கின நாங்கள். ஆனால் விலையும் தான் அதிகம்.
சரியான விலை போல என்ன
தேடி கொஞ்சம் அலைந்து தான்
டக்குண்டு அலைந்துதான் அலைந்து திரிந்தா எடுத்தது என்ன?
எடுத்த நாங்கள். ம்
அப்ப அப்படியான ஒரு சூழ்நிலையும் காணப்பட்டது நாட்டில். அதுக்கு என்ன மாதிரி என்று தெரியல, தீர்வு கிடைக்குமோ தெரியல. வீரகேசரி பத்திரிகை இன்றைக்கு எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக எட்கா இலங்கைக்கு மிக அவசியமானது, இரண்டு நாடுகளுக்கும் நன்மை என்கிறார் ராஜித. எட்கா இலங்கைக்கு மிக அவசியமானது என்று அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்தியாவுடனான எட்கா உடன்படிக்கையானது இலங்கைக்கு மிக அவசியமானது. அரசாங்கம் இந்தியாவுடன் அதன் உடன்படிக்கையில் நிச்சயமாக கைச்சாத்திட வேண்டும் என்றும் அது இரண்டு நாடுகளுக்கும் பேரிய பொருளாதார நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் என்றும் முன்னாள் அமைச்சர் இருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியோட பிரமுகருமான ராஜித சேனாரத்ன தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா.
அதான் முன்ன இருந்த அரசாங்கங்கள் இந்த எட்கா உடன்படிக்கை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தும் போது அதை கையொப்பமிடுறதுக்கு ஏற்பாடுகளை செய்யும் போது பலர் எதிர்த்தார்கள்.
ஓ,
இப்போ எதிர்த்தவர்கள் அரச ஆட்சிக்கும் வந்திருக்கிறார்கள்.
எதிர்த்தார். ஓ,
அப்ப இந்த நிலையில இப்போ இவர்களும் அதை பற்றி பேசும்போது இன்னும் சிலர் வெளியில இருந்து என்ன அப்பா அப்படி சொன்னீங்க, இப்ப இப்படி சொல்றீங்க, சரி வராது, வேண்டாம், செய்ய வேண்டாம் என்று சொல்லும் போதுதான் இவர் இப்படி சொல்றார்.
இவர் இப்படி சொல்றார் என்ன?
இல்ல அது தேவையானது, தேவையானதான் நாங்கள் முதல் செய்த நாங்கள்.
நன்மை, இரண்டு நாடுகளுக்கு நன்மை என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
பீஜிங்கில் ஜனாதிபதிக்கு கடும் வரவேற்பாம் அண்ணா. செம்கம்பள வரவேற்பு.
ம்
இன்று சீன அதிபரை சந்திக்கிறார் என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
சீனாவுக்கு தெரிந்த உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார் நம்முடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா
ஓ, இப்போ நேற்று முன்தினம், அதாவது தைப்பொங்கலுக்கு முதல் நாள் போயிட்டேன்.
போயிட்டார். அவர் தலைமையிலான குழுவினர் தான் நேற்று செவ்வாய்க்கிழமை என்னன்னா சீனாவில பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்திருந்தார்.
ம் ம்
அந்த செய்தி வந்து கிடக்கிறதுன்னா இன்றைக்கு சீன அதிபரை சந்திப்பார் என்றும் வந்திருக்குது.
ம் ம்
5 பதில் அமைச்சர்கள் நியமனமா உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை ஜனாதிபதி மேற்கொண்டு போயிருக்கிறார் தானே.
ஓ, அவருடைய நிர்வாகத்தில் இருக்கிற அமைச்சுக்கள். ம்
அமைச்சர்கள் என்ன நியமனம் பெற்றிருக்காங்க. சுற்று நிருபம் நகைப்புக்குரியது. வடகொரியாவிலும் இல்லாத கட்டுப்பாடுகள் தயாஸ்ரீ ஜெயசேகர எம்பி கடும் விசனமாம் என்று சொல்லியிருக்காங்க. சுற்று நிருபனம் நம்ம நகைப்புக்குரியது என்று அவர் சொல்லியிருக்கார் தான்.
எந்த சுற்று நிருபம்?
அதாவது ஜனாதிபதி செயலகத்தினால் விடுக்கப்பட்டிருக்கும் சுற்று நிருபம் மூலம் அமைச்சர்கள் மற்றும் ஆளுநர்களுக்கு இந்த நாட்டில் இருக்கும் வெளிநாட்டு தூதுவர்களிடம் மேற்கொள்ளும் கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் வரையறை விதிக்கப்பட்டிருக்கிறதாம்.
ஆ சரி.
அந்த மாதிரியானதுகள். 13இல் கை வைப்பதற்கு நாங்கள் முனையவில்லை, தமிழகத்தில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிச்சிருக்கிறார்.
ஆ
13 கை வைப்பதற்கு நாங்கள் இன்னும் முனையவில்லை என்று.
ஏனென்றால் இப்போ 13 அப்படின்றது இந்தியாவினுடைய பங்களிப்போடு என்ன உள்நுழைந்த ஒன்று தானே அது.
ஆமாம். ஆ
ஆகவே அதில் அது கை வைக்கிற ஐடியாவே இல்லை என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ
ஆனால் அது நீக்க வேண்டும், இல்லாமல் செய்ய வேண்டும், தேவையில்லாத என்ற ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது.
என்று சொல்லப்படுறது.
இன்னொரு பக்கம் அதை நிறைவேற்றுங்கள் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
இவர் கடற்றொழில் அமைச்சர் தானே.
ம்
அப்ப சென்னையில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார், அயலக தமிழ்நாட்டு மாநாட்டில்.
ம்
அப்ப மீனவர்கள் பற்றி பேசியிருப்பார். மீனவர்கள் பிரச்சனைகள் முடிவொண்டு தேவைதானே என்ன கேட்டு பார்ப்போம்.
ஓ, பேசிருப்பார் பேசிருப்பார். வந்த அப்புறம் கேட்டு பார்ப்போம். ம்.
ஆனால் இப்ப 13 பற்றி தாங்க நினைக்கவில்லை, அதை அப்படியே வச்சிருக்கிறாங்களா. 2500 கடவுச்சீட்டுகளை விநியோகிக்க நடவடிக்கை, அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல் வெளியிட்டிருக்கிறார்.
அதாவது டிஜிட்டல் அடையாள அட்டை என்ன கடவுச்சீட்டு மேட்டர் என்ன?
டிஜிட்டலாம் என்ன அடையாள அட்டை. ஆனா இது 2500 கடவுச்சீட்டுகளை இப்ப அது வந்து பெரிய திரும்ப தட்டுப்பாடு தானே, வந்ததெல்லாம் விநியோகிச்சு முடிஞ்சாம்.
ஓ, அதுதான் அதுதான் அதுதான்.
திரும்ப ஒரு நெருக்கடி ஒன்று வந்திருக்குதுடா.
இது கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் பற்றிய செய்தி. இதே மாதிரி இந்த டிஜிட்டல் அடையாள அட்டைகளை அடுத்த மாதத்திலிருந்து நடைமுறை கொண்டு வர போறாங்களாம் முழுமையாக.
பாஸ்போர்ட். ஆமா ஆமா கொண்டு வர போறாங்க முழுமையா என்ன.
ம்
வரலாற்று இரட்டையர்களை பிரிக்க யாராலும் இயலாதாம். இலங்கை உயர் இந்திய உறவு குறித்து உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா வரலாற்று இரட்டையர்களை பிரிக்க யாராலும் இயலாது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
ரணிலின் பாதையை மாற்றினால் ஆபத்தாம், ரவி கருணாநாயக்க எம்பி எச்சரிக்கை. அடேங்கப்பா, இப்ப நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அந்த வரிசையில டெவியும் இடம் பிடிச்சிருக்கிறார்.
அதாவது அவருடைய திட்டங்களை தான் இந்த அரசாங்கம் முன்கொண்டு செல்கிறதாம். அதுல கொஞ்சம் கூட அவர்கள் விலக இல்லையாம்.
ஆமா ஆமா, அதான் இவர் சொல்லியிருக்கிறார்.
விலகின ஆபத்துண்டு அவர்களுக்கு இப்ப தெரிஞ்சிட்டுதான்.
என்ன
ஓ, விலகின ஆபத்துண்டு அரசாங்கத்துக்கு தெரிஞ்சிட்டுதான்.
ரணில் ஐயாவுக்கு தெரியாம போய் குந்தினவர் தானே அங்க பார்லிமெண்ட்ல. ஆனா இப்ப அவர் சொல்லியிருக்கிறார், ரணிலின் பாதையை மாற்றினால் ஆபத்துன்னு சொல்லி ரவி கருணாநாயக்க எம்பி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
இப்படித்தானே தெரியாதுன்னு என்ன நாங்க சொல்றது என்ன?
அப்படித்தான் கதைகள் வந்தது உள்ளுக்குள்ள.
ஓ, அதான் அதான். ம்.
4 கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருள் மீட்பாம். இறுதியாக வாகன இறக்குமதியினால் டொலர் கையிருப்புக்கு பாதிப்பு ஏற்படுமா? இறக்குமதி செயற்பாடுகள் எவ்வாறு முன்னெடுக்கப்பட வேண்டும் விளக்கமளிக்கிறார் அக்வாகாட்டா நிறுவனத்தின் தனநாத் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா.
நீங்க இந்த இறக்குமதி என்று சொல்லும் போதுதான் கொழும்புக்கு வந்த 30 கப்பல்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கான்.
என்ன கொண்டு வந்தது அதுல வாகனங்களா?
ஓ, இல்ல வேற வேற பொருட்கள். இப்ப என்னடா கொழும்பு துறைமுகத்துல நிலவர அந்த இட நெருக்கடி இருக்கு தானே, இந்த இட நெருக்கடி காரணமாக 2 வாரங்கள்ல துறைமுகத்துக்கு வந்த 30 வரையிலான கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கான். என்னடா ஓ என்னடா இல்ல இங்கே கிளியர் பண்ணி வெளியில வருது இல்ல, அது பெரிய ஒரு நீண்ட வரிசையா இருக்கு.
தனித்து நிற்க இடம் இல்லையாமா? அப்படி ஒரு
அந்த அந்த சிக்கலை நீ ஏற்கனவே இறங்கினதை கொண்டு செல்றதுக்கு வழி இல்லையாண்டா திரும்ப இப்படி புதுசா இறக்குறது.
அதுதானே அதுதானே என்ன நிறைய சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க நேரிடம் போல அங்கடாக்குது.
ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சனை தமிழக முதலமைச்சரை விரைவில் சந்திப்பேன், இதற்கான கோரிக்கையை விடுத்திருக்கிறேன் என்கிறார் ஸ்ரீதரன் எம்பி என்கிற செய்தி. இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக தான் போய்கொண்டிருக்குது, யாராலையும் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக தான் போய்கொண்டிருக்கு இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனை.
ம்
பார்க்கலாம் என்ன, இவர் கடற்றொழில் அமைச்சரும் போட்டு வந்திருக்கிறார், இப்ப இவர் இப்படி சொல்லியிருக்கிறார், அடுத்து எல்லாரும் சந்திக்க போறோம், என்ன நடக்குதோ தெரியல பாப்போம். கூட்டுறவு சங்க தேர்தல்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இரு படுதோல்விகளாம்.
ம் ம்
அப்படியோ? ஓ, சமீபத்தில் நடைபெற்ற கூட்டுறவு சங்க தேர்தல்களில் ஆளும் கட்சி மக்கள் சக்தி NPP பின்னடைவை சந்தித்துள்ளது. இது சில பகுதிகளில் கேள்விகளை எழுப்பியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு அந்த செய்தி.
இந்த ஹோமாகம கூட்டுறவு என்ன அங்க நடந்த தேர்தல் சம்பந்தமான விஷயங்கள்.
அதே மாதிரி சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவு பெற்ற குழு களனி கூட்டுறவு சங்கத்தை நிர்வகிக்கதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டா செய்தியும் வந்து கிடக்கு.
அப்ப இரண்டு பக்கம் தோல்வியா?
தோல்வி.
ம் ம்
அனுரவை வீழ்த்தி ஆட்சியை பிடிக்க தயாராகும் ரணில் ஐயாவாம் ஆச்சரிய குறியோடு வந்திருக்கு. அதனை தடுக்க தயாராகும் ஐக்கிய மக்கள் சக்தி. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் ஒரு பெரிய ஒரு போட்டி ஒன்று இல்லை போது போல கிடக்கு எதிர்காலத்தில்.
ம் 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 ம்
என்னன்னா நானா நீயா என்கின்ற ஒரு போட்டி சேரப்பொருள் கதை வந்தது நான் நினைக்கிறேன்.
ம் பாப்போம்
அது எவ்வளோத்துக்கு சாத்தியப்படுமோ தெரியல, பார்ப்போம்.
பாப்போம்.
நாட்டின் பல பகுதிகளில் மழைக்கு மத்தியிலும் தைப்பொங்கல் சிறப்பாக இடம்பெற்றது. வவுனியாவில் பொங்கல் மழைக்கு மத்தியில் இடம்பெற்றது என்று புகைப்படத்தோடு வந்திருக்கு. நான் சொன்னேன், நீங்கள் நான் சொல்லிக் கொண்டிருந்தீர்கள் மழை என்று.
ம் ம் ம்
இனி சீனாவின் வழியில் அனுரவாம் ஐக்கிய மக்கள் சக்தி MP Chaminda Wijesiri சொல்லியிருக்கிறார். அண்ணா இப்படித்தான் இந்தியாவுக்கு போனாலும் விமர்சிக்கிறாங்க, சீனாவுக்கு போனாலும் விமர்சிக்கிறாங்க.
ம் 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 <laughs>
இந்தியா சென்ற போது என்னை தடுத்து நிறுத்தியது எதற்காக? விமான நிலைய அதிகாரிகளை கேட்ட ஸ்ரீதரன் எம்பியா.
ம் ம் ம்
இவர் இந்தியாவுக்கு போன நேரமா தவறுதலா இவரை பற்றி இவருக்கு பயணத்தை விதிச்சிருக்கின்ற மாதிரி ஒரு தவறுதலான செய்தியின் அடிப்படையில வழிமறைச்சிருக்கிறாங்க போல இருக்குது.
ஆ சரி, ராங் இன்ஃபர்மேஷன். ஓகே.
என்ன மாதிரி எல்லாம் அந்த செய்தியும் வந்து கிடக்கு. ஜனாதிபதி அனுரவுக்கு சீனாவில் பெரும் வரவேற்பு. இலங்கை ஜனாதிபதி ஜின்பிங்கை இன்று சந்திப்பார். இலங்கை ஜனாதிபதி இன்று சீன ஜனாதிபதி சந்திப்பார் என்று கிடக்கு.
ம் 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 ம்.
சங்க கட்சியின் தலைவராக செல்வம் எம்பி. என்ன நடக்க போகுது? தலைவராக இவர் வந்தார், மக்களுக்கு என்ன நடக்க போகுது?
<laughs> சரி, அடுத்தது சொல்லுங்க, அடுத்தது சொல்லுங்க.
உங்களுக்கு தான் எல்லா இதுகளும் கிடைக்கும், மக்களுக்கு என்ன கிடைக்க போகுது நான் கேட்கிறேன்.
ம் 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 ம்
அரிசி பிரச்சனைக்கு தீர்வென்றால் நாடு 350 ரூபா, சம்பா 400 ரூபா, கீரி 450 ரூபாய் ஆகலாம்.
ம்.
ஓகே, பாத்தீங்களா இப்பயே எவ்வளவு போகுதுன்னு தெரியல இந்த பச்சை அரிசி எல்லாம்.
அது நான் என்னென்ன சாப்பிட்றது?
என்ன 5 கிலோவுக்கு 1500 ரூபா கொடுத்தாங்க.
ம்
5 கிலோவுக்கு 1500 ரூபா கொடுத்தாண்டா பச்சை அரிசிக்கு எவ்வளவு?
அதுதானே.
ஒரு கிலோ பாருங்க கணக்கு போட்டு.
ம்.
மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவரை நீக்க குற்றப்பிரேரணை அரசு நடவடிக்கை என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. கலாநிதிப்பட்ட விவகாரம் என்று பலரிடம் CID விசாரணை. சரியா?
இப்போ பட்டங்களும் பெரிய பிரச்சனையாக தான் இருக்கு.
பட்டங்களும் நீங்கள் எத்தனை கிலோவில பொங்கினியல்?
ஆ,
எத்தனை கிலோவில பொங்கினியல்?
நாங்கள் வந்து 3 கிலோ.
3 கிலோ.
ம்.
நாங்கள் 5 கிலோவில.
ஓ,
நான் பொங்கலுக்கு முதல் நாளே பொங்கிட்டோம்.
பொங்கி ஊருக்கே பகிர்ந்துட்டீங்களா? சரியா, நன்றி.
அப்ப 5 கிலோ வேணாங்கள் 1500 ரூபா பச்சை அரிசி. அதுவும் நிறைய இடங்களை தேடி பிடிச்சி எடுத்து வேண்டி பங்கினது.
ஆ ஆஹா, சரி, நன்றி.
நேற்று பங்கினது இது சூர்யா கொண்டாட்டத்துல.
ஆ, அதானே, ஓகே, நன்றி.
சரி அண்ணா, அப்ப போட்டு வாரன், சந்திப்போம்.
ம் ம்.
பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.